bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய 6ஆம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி மகராசிக்காரன் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை அவங்களுக்கும் அதிகமாக தான் இருக்கும். அதாவது கடன் தொல்லை மாட்டிக்கணும்னு சொல்கிறேன் இல்லையா, அது மாட்டிக்கிட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகராசிக்காரங்க தான் இருப்பாங்க. பக்கத்தை கொஞ்சம் தெரியாமல் போய் மாட்டிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் வாங்கணும், எதுக்கு வாங்கணும்னே தெரியாது, அப்படி வாங்கிடுவாங்க. திருப்பி முழிப்பாங்க, விழி பிதுங்கி நிற்பார்கள். கடன் பிரச்சனை அவங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அப்பேற்பட்டவங்க அந்த கடன் பிரச்சனை தீரத்துக்கு அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்று பார்த்தீர்களானால் சிவனும் பெருமாளும் சேர்ந்த அம்சம் சங்கர நாராயணர், அதை வைத்து வழிபட்டு வரலாம். அவருடைய ஆலயம் சென்று வரலாம். சிவனையும் பெருமாளையும் வழங்கி வரலாம். அல்லது காலையில் பெருமாள் கோயில் செல்லலாம், மாலையில் சிவன் கோயில் செல்லலாம். இது மாதிரி ரெண்டும் மாற்றி மாற்றி செய்யணும். ரெண்டு பேரும் ஒரு சேர வணங்கலாம், இல்லைன்னா மாற்றி மாற்றி செய்யணும். காலை மாலை இப்படி செஞ்சுட்டு வரணும். இப்படி வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். தீர்வுக்குண்டான வழிகள் பிறக்கும், அதுக்குண்டான பணம் வந்து சேரும், அதுக்கு உபாயம் கிடைக்கும், உதவிகரமாக இருப்பார்கள், யார் மூலியமாக நடக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் அந்த சங்கரநாராயண கோயில் போயிட்டு வரலாம். அது இல்லாமல் நீங்கள் வெளியே செல்லும்போது, பண தேவைக்காக செல்லும்போதும், கடன் தீர்வதற்காக செல்லும்பொழுதும் கையில் வைத்துக்கொள்ள வேண்டிய படம் என்று சொன்னால் சங்கு சக்கரம் கொண்ட பெருமாள், சங்கு சக்கரதாரின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கும் சக்கரமும் கையில் வச்சுருக்கணும். அப்படிப்பட்ட பெருமாள் படத்தை நீங்கள் கையில் வச்சுக்கணும். வச்சுட்டு அவர் வணங்கிட்டு செஞ்சிட்டிங்கன்னா கடன் பிரச்சனை தீரும், கடன் தீரதுக்குண்டான பணம் கிடைக்கும். இல்லை நான் ஒருத்தவங்க உதவிகரமாக வந்து நான் பார்த்துக்கிறேன், தீர்த்துக்கிறேன், நீ மெல்லமாக கொடுன்னு கூட சொல்லுவாங்க. இப்படி எல்லாமே நடக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் நிகழும். தெய்வ சக்தி மிஞ்சினது எதுவுமே கிடையாது. அவ்வாறாக தான் நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் இந்த கடன் பிரச்சனை தீர நான் சொன்ன வழிகள்லாம் கையாண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் குறைந்து நிம்மதி பிறக்கும், வாழ்வில் வசந்தம் வீசும் அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.